பிரபல பாலிவுட் நடிகர் திலீப் குமாரின் பேத்தி சாய்ஷா. இந்தியில் அஜய் தேவ்கான் நடித்த சிவாய் படத்தில் நடித்துள்ள இவர் தமிழில் AL Vijay இயக்கத்தில் ஜெயம் ரவி நடிப்பில் வெளியாக இருக்கும் வனமகன் படத்தின் மூலம் அறிமுகமாகிறார். தமிழில் அவர் அறிமுகமாகியுள்ள படம் இன்னும் திரைக்கே வராத நிலையில் அடுத்த தமிழ் படத்தில் நடிக்க அவர் ஒப்பந்தமாகியுள்ளார். இந்த வாய்ப்பு அவருக்கு எப்படி வந்தது தெரியுமா? அதிர்ஷ்டத்தாலோ அல்லது திலீப் குமாரின் பேத்தி என்பதாலோ இந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. அவரது திறமைக்காக கிடைத்துள்ளது இந்த வாய்ப்பு. நடன ஜாம்பவான் பிரபுதேவா அண்மையில் சாய்ஷா ஆடிய நடனம் ஒன்றை பார்த்து வியந்துள்ளார். சாய்ஷாவின் நடனத்தால் கவரப்பட்ட பிரபுதேவா தான் அடுத்து இயக்க உள்ள கருப்பு ரோஜா வெள்ளை ரோஜா என்ற திரைப்படத்தின் நாயகியாக நடிக்க சாய்ஷாவை அழைத்துள்ளார். இந்திய அளவில் நடன ஜாம்பவானாக அறியப்படும் பிரபுதேவாவே தன் நடனத்தால் கவரப்பட்டதை எண்ணியும் அவரது இயக்கத்தில் நடிக்க கிடைத்துள்ள வாய்ப்பை எண்ணியும் மிகுந்த மகிழ்ச்சியில் உள்ளார் சாய்ஷா. பிரபுதேவா மாஸ்டர் பாராட்டியது எனக்கு மிகவும் பெருமையாக உள்ளது எனவும் அவரது படத்தில் தன்னை எப்படி நடிக்கச் சொன்னாலும் நடிக்க தயாராக உள்ளதாகவும் சாய்ஷா தெரிவித்துள்ளார். பின்ன எவ்வளவு பெரிய ஆள், அவராகவே அழைத்துள்ளார். அப்படி இருக்கும்போது அவர் கேட்கறதெல்லாம் கொடுத்துதானே ஆகணும்.